நீட்டு புடலைன்னு தான் நினைக்கிறேங்க. இதையும் அறுவடை பண்ணுவோம். இது சிவப்பு நீட்டு காராமணி. போன வருஷத்துக்கும் போன வருஷம் என்கிட்ட விதைகள் இருந்தது போல இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ இதோ ஒன்று இருக்கு பாருங்க. ஐயோ இவ்வளோ காராமணி வந்துருச்சு. சந்தோஷமான்னு கேட்டால் சந்தோஷமே இல்லை. நான் மட்டுமே இதை வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கணும். கட் பண்ணி கட் பண்ணி கீழே போட்டுட்டு அப்புறமா எடுத்துக்க வேண்டியதான்னு நினைக்கிறேன். இது ஒரு கத்திரிக்காங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. பச்சை கலர் சொரக்கா, அதுல வந்து ஒயிட் ஒயிட்டா கோடு போட்டிருக்கு. பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு, ஸ்வீட் ஏதோ ஒரு ஸ்வீட் மாதிரி இருக்கு. அப்படியே இதுல குட்டி குட்டியா வருது பாத்தீங்களா? இங்க பாருங்க, இப்படிதான் சாயணும். நான் இந்த வழியாவே யாரும் வரக்கூடாதுன்னு என் பசங்களெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன். ஐயோ இங்கெல்லாம் காராமணி தொங்குது. ஒரே என் தோட்டத்துல எங்கெங்க எது எது தொங்குது எனக்கே தெரிய மாட்டேங்குது. இதுல இன்னொரு முள்ளங்கி மேல கிளம்பி இருக்கு. இப்பெல்லாம் நீங்களும் நானும் அடிக்கடி வந்து சந்திச்சுக்கிறோங்க. காரணம் என்ன அப்படின்னா, மாடி தோட்டத்துல வந்து நிறைய செடிகள் சூப்பரா வந்து வளர்ந்துருக்கு. அறுவடையும் ஏகப்பட்டது இருக்கு. இங்க இருந்தாலும் அறுவடை, கனவு தோட்டத்துக்கு போனாலும் அறுவடை. கனவு தோட்டத்துல மரவள்ளி கிழங்கு இருக்கு பாத்தீங்களா? லாஸ்டா நான் அறுவடை பண்ணி ஒன்றரை கிலோ எடுத்தேங்க. அதை வீடியோவா பதிவிட்டிருக்கேன், என் சேனல்ல போய் பாருங்க. வேலைக்கு போற பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களால வந்து தினமும் வேலைக்கு போயிட்டு மாடி தோட்டத்துல அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ வேற யாராவது ஆட்கள் போட்டா மட்டும்தான் அறுவடை அதிகமா கிடைக்கும். நான் வந்து எந்நேரமும் வீட்டிலே இருக்கிறதுனால மாடி தோட்டத்துல அதிக நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றேங்க. ஸோ அதனாலதான் வந்து எனக்கு காய்கறிகள் அறுவடை வந்து அதிகமா இருக்கு. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கும் நம்ம பார்க்க போறது மாடி தோட்டத்துல சூப்பரான ஒரு விதவிதமான காய்கறிகள் அறுவடை தான். இது நீட்டு புடலைன்னு தான் நினைக்கிறேங்க. லைட்டா முத்தி போயிருக்கு. ஆனா இவ்வளோ சைஸ் தான் வந்திருக்கு. நான் கல்லுலாம் கட்டல பாருங்களேன். இந்த கொடி வந்து பிப்ரவரி மாசத்துல இருந்து போயிட்டு இருக்கு. ஸோ வந்து பாருங்க, இவ்வளோ சைஸ்க்கு வந்து இது இருக்கு. இந்த புடலங்காவோட வாசனை வந்து ஒரு மாதிரி இருக்கும் அந்த இலையில இருந்தெல்லாம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த புடலங்காவை வந்து நம்ம முதல்ல அறுவடை பண்ணுவோம். ஆடிப்பட்டத்துக்கு நான் நிறைய அறுவடை பண்ணி போட்டிருக்கேன். இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்கு பாருங்க, இதையும் அறுவடை பண்ணுவோம். ஏற்கனவே வெண்டைக்காய் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல ஏகப்பட்டது குமியுது, வர நேரம் மாட்டேங்குது. ஆ அப்படியே பார்த்தா இந்த செடியில ஒரு வெண்டைக்காய் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஏன் இப்படி சின்னதுலேயே அறுவடை பண்றேன்னா, இது வந்து முத்திடுங்க சிலது. இது கொஞ்சம் நல்லா இருக்கு, நம்மளுக்கு வந்து ஸ்டேஜ் தெரியும், அதனால வந்து நான் முன்னாடியே அறுவடை பண்றேன். அப்படியே இங்க ஒரு செடி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு தொட்டிலையும் ஒவ்வொரு காய்கறிகள் வந்து அறுவடைக்கு கிடைச்சிட்டே இருக்கு. ஆனா வெண்டைக்காய்லாம் நல்லா நிறைய வருதுங்க இந்த சீசன்ல. இந்த லைன்குள்ள போனோமா மூணு வெண்டைக்காய், அதுக்கப்புறம் நல்ல புடலங்காய் வந்து அறுவடை பண்ணி இப்போ புடலங்காவை வந்து வச்சுக்கலாங்க. இது கூட இந்த வெண்டைக்காவையும் வச்சுப்போம். இதுக்கப்புறம் நம்ம காராமணி எல்லாம் போய் அறுவடை பண்ணலாம்.
இது சிவப்பு நீட்டு காராமணி. போன வருஷத்துக்கும் போன வருஷம் என்கிட்ட விதைகள் இருந்தது போல இருக்குங்க. அதை வந்து நான் மேபி வச்சிருக்கலாம். அதுலேருந்து நம்மளுக்கு வளருது. இங்கே பாருங்களேன், வளர வளர நம்ம வந்து அறுவடை பண்ணணும். அப்போதான் இதெல்லாம் வந்து நல்லா பெருசாக வரும். அப்படியே இங்கே வந்தா பச்சை பச்சை நீட்டு காராமணி இதோ இருக்கு பாருங்க, நிறைய இருக்கு பாருங்க கீழே. இதோ இப்போதான் நிறையா கொத்தரங்காய் அறுவடை பண்ணி எறா போட்டு சமைச்சோம். பார்த்தா காராமணி வந்துடுச்சு. ஏன் இவ்வளோ காராமணி வச்சிருக்கேன்னா பீன்ஸ்க்கு பதிலாக சமைச்சு சாப்பிட்றதுக்கலாம். இதெல்லாம் சின்ன இதுலேயே முத்துது பாருங்க. அதுக்கு காரணம் இங்கே ரொம்ப வந்து வெயில் அடிக்குதுங்க, பயங்கரமாக வெயில் அடிக்குது. காலையில் ஒரு தடவை இதோ காட்டுங்க இங்கே, சாயந்தரம் ஒரு தடவை தண்ணி ஊற்ற வேண்டியதாக இருக்குது. ஆனால் என்னால் சாயந்தரம்லாம் ஊற்ற முடியல, நான் காலையில் மட்டும்தான் ஊற்றுறேன். இப்போ ஆக்சுவலி அறுவடையே அஞ்சரை மணிங்க. அஞ்சரை மணிக்கு என்ன வெயில்னு கேட்குறீங்க, போட்டு தாக்குது. மழை பெய்யுது, கீழெல்லாம் விழுகுது பாருங்க. மழை பெஞ்சாலும் நைட்டில் மழை பெய்யுது, காலையில் நல்லா கோயம்புத்தூர் மாதிரி வெயில் போட்டு தாக்குது. இங்கே பாருங்க, காராமணி கீழே மேலே எல்லாம் வளர்ந்து வளர்ந்து கிடக்கு. பார்த்து கட் பண்ணணும். இங்கே பாருங்க எவ்வளோ இதோ ஒன்று இருக்கு பாருங்க. இலைகள்லாம் பழுத்து போயிருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் வந்து அடிக்கிற வெயில் தான். அதெல்லாம் வந்து நம்ம நீக்கணும். நீக்கினாதான் மேலே பாருங்க, மேலே கண்டிப்பாக ஏதாவது இருக்கும். இதுல இருக்கா? எங்க இருக்குன்னு தெரியாத அளவுக்கு. இங்க வாங்க, இது பாரு, இதுல இது ஒரு கொத்தரங்காய், இது காராமணி செடி. இந்த காராமணி பாருங்களேன், வித்தியாசமா பீன்ஸ் மாதிரி இருக்கு இல்ல? இது ஒரு நல்ல காராமணின்னு நினைக்கிறேன். இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு உண்மையா சொல்ல போனா. இதோ அங்கெல்லாம் தொங்குது பாருங்க, பீன்ஸ் மாதிரி இருக்கு. நல்லா பீன்ஸ் மாதிரி இருந்தா நம்ம நூடுல்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிடலாம்ல, அந்த மாதிரி. இதோ பாருங்க, நல்லா பச்சை பசேல்னு இருக்கா. இது என்னது பச்சை கலர்ல இருக்கு, லைட் கிரீன்லயும் காராமணி வந்திருக்கு. மூணு விதைகள். இந்த விதைகள் எல்லாமே இந்த தடவை நானே விட்டது. இது இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும். இதோ ஒன்று சிவப்பு. அப்படியே அங்க போங்க, இங்கே தொங்குது பாருங்க. காராமணியை முத்த விட்டா அதுல இருக்க விதைகள் எடுத்து நம்ம சுண்டல் செஞ்சு சாப்பிடலாம். இது ஏன் சின்னதுலயே இப்படி தொங்குது நீட்டாவாம அப்படின்னா, ரெட் லாங் பீன் தான் இது. தொட்டி சைஸ் பாருங்க, ஒன்பது இன்ட்டு ஒன்பது, ரொம்ப சின்னது. அதுல நான் வச்சு விட்டுருக்கேன் போல, அதனால அந்த மாதிரி இருக்கு. ஐயோ, இவ்வளோ காராமணி வந்துருச்சு. சந்தோஷமான்னு கேட்டால் சந்தோஷமே இல்லை. நான் மட்டுமே இதை வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கணும். என் பசங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. காலிஃப்ளவரு, கேரட்டு, உருளைக்கிழங்கு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த காராமணி இவ்வளோத்தையும் நான் என்ன பண்ணுறது? முன் நேற்று தான் கொத்தரங்காய் சமைச்சோம். நிறைய கொத்தரங்காய், கொத்தரங்காவும் இருக்கு. இதை வந்து நம்ம தட்டில் வச்சுக்கலாம். இதுல மூணு ரகமாக காராமணி இருக்குன்னு நினைக்கிறேங்க நான். அதாவது இந்த பச்சை டார்க்காக இருக்கு பார்த்தீங்களா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது லாங்காக இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி பீன்ஸ்லேயே ரெண்டு விதம் இருக்கும்ல, அந்த மாதிரி எனக்கு பிடிக்கல. இதை விதை விட்டு திருப்பி வளர்க்கலாம்னு நினைக்கிறேன். இது நல்லா இருக்கு சூப்பராக. ஸோ அடுத்த அறுவடைக்கு போவோம்.
கொத்தரங்காய் பாருங்களேன், திரும்பவும் நல்லா வளர்ந்துருக்கு. இதுல வந்து அஸ்வினி பூச்சி தாக்குதல் இருக்குங்க. எதுல இருக்குன்னா பூல வந்திருக்கு. கொத்தரங்காய் பூ பூக்குது பார்த்தீங்களா, அதுல வந்துட்டு அஸ்வினி பூச்சி தாக்குதல். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், வேப்பெண்ணெயை ஒரு தடவை அடிச்சாலே போதும், அது நல்லா கேட்கும். அதுக்கப்புறமா காய்ந்த இலைத்தழைகளை வந்து எடுத்து போட்டுட்டு புளிச்ச மோர் இருக்கு பார்த்தீங்களா, அது அழிச்சாலே நல்லா சூப்பராக வருங்க. இங்கே பாருங்க, இதுவா, இதை விட்டுருவோம். இந்த கொத்தரங்காய் செடி என்ன பண்ணுது, இதை கிட்ட வந்து காட்டுங்க. இதில் பாருங்க, எறும்பு, அஸ்வினி பூச்சியோட சேர்த்து எறும்பு. இதோ பாரு. இதுக்கு தான் வேப்பெண்ணெய் அடிக்கணும்னு நான் சொன்னேன். தூரம் போயிடுங்க, உங்க மேலே ஏறிட போகுது. இப்போ வந்து நம்ம கொத்தரங்காவை மட்டும் என் மேலேயே ஏறிடும் போல இருக்கு, கட் பண்ணுவோம். ஏறுனா கடிக்கும் பார்த்தீங்களா, கத்திரிக்கோள் எல்லாம் ஷார்ப்பாக இல்லை. கட் பண்ணி கட் பண்ணி கீழே போட்டுட்டு அப்புறமா எடுத்துக்க வேண்டியதான்னு நினைக்கிறேன். உழுவுது கீழே. சிலர் கொத்தரங்காவை கையாலே பறிக்கிறாங்க, எப்படின்னே தெரில. அது சிலர் இல்லை, இந்த மார்க்கெட்டுக்கெல்லாம் காய்கறிகள் வருது பார்த்தீங்களா, அவங்க வந்து டொக்கு டொக்குன்னு அப்படியே கையாலே பறிச்சிருவாங்க. நம்ம தான் பார்த்து பார்த்து அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஒன்றே எவ்வளோ பெருசுல. பாப்பா, யாருக்காவது கொத்தரங்காவை ஷேர் பண்ணிடலான்னு தோணுது. ஏன் அப்படின்னா நான் நேற்று சாப்பிட்டுட்டேன், கீழே கீழே விழுது. அதனால திரும்பவும் ஒரு அறுவடை கிடைச்சா சாப்பிடலாம், புரியுதுங்களா? இப்போ வேணா விதை வச்சு முயற்சி பண்ணி பாருங்க. சென்னை கார்டன்ல இருக்கவங்க நல்லா வந்து ஹாட் கிளைமேட்டுங்க, இதெல்லாம் இருக்கு பாருங்க. எவ்வளோ கொத்தரங்க பாருங்களேன். அவ்வளோதான், இது ரெண்டுத்துலேயும் முடியுது. உங்களுக்கு நான் வந்து அந்த கொத்தரங்காய் செடி காஞ்சி போயிருக்கிறது காமிங்களா, அது ஏன் அப்படி ஆச்சுன்னு கீழே விழுந்த கொத்தரங்காவெல்லாம் பொறுக்கிட்டு அதுக்கப்புறமா சொல்கிறேன். இங்கே பாருங்க, மஞ்சள் செடியில விழுந்திருக்கு பாருங்க, வெட்டி போட்டது. இதோ இதோ பாருங்க, யாருக்காவது கொடுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சா ரொம்ப நாள் இருக்கும், நம்மளே கூட செஞ்சு சாப்பிடலாம். ஊருக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா, காலையில ஊருக்கு கிளம்பி போகும்போதே மாடி தோட்டம் முழுக்க தண்ணியை ஊற்றிட்டு தான் போனேன். ஸோ அன்னைக்கு வந்து ஒரு நாள் கணக்கா, ரெண்டாவது நாள் வந்து நான் ஊற்றல. மூணாவது நாளே கிளம்பி வந்து நான் ஊத்திட்டேங்க. மழையும் பேஞ்சுது அன்னைக்கு. இருந்தாலும் பார்த்தா இந்த கொத்தரங்காய் செடி ரெண்டு எப்படி காஞ்சி போயிருக்கு பாருங்களேன். கஷ்டப்பட்டு தான் நம்ம வளர்க்குறோம். இது வரைக்கும் எத்தனை இறந்து போயிருக்குன்னா நாலு ரெண்டு ஆறு ஏழு செடி இறந்து போயிடுச்சு கொத்தவரை. இதுக்கு தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும், புரியுதுங்களா? தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கணும். ஆஹ் தொட்டியை விட்டு வெளியே வந்தாலும் பரவாயில்ல, ஆனா தண்ணி செடிக்குள்ளேயே இருந்தாலும் அழுவி போயிடுது. ஸோ இந்த மாதிரி இதை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டியதா இருக்கு. இதுல கொத்தவரங்காய் இருக்கு.
என் பசங்க வந்து என்னை கேட்பாங்க, நான் இந்த மாதிரிலாம் அறுவடை பண்ணிட்டு போனா எதுக்கு இந்த கொத்தவரங்காய் சாப்பிடணும், எதுக்கு இந்த காராமணி சாப்பிடணும், இதனால என்ன பயன்னு சொன்னாதான் எங்களால் சாப்பிட முடியும், அப்படி இல்லைன்னா எங்களுக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் குழம்பு இதையே போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வேற நான் கூகுளில் எடுத்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கணும், இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு இதெல்லாம் சொல்றதுக்கு. காய்கறிகளை சாப்பிட்றதுக்கு ரீசனா வேணும். நான்வெஜ் சாப்பிட்றோம்னா நல்லா சாப்பிட்றோம், காய்கறிக்கு மட்டும் எதுக்கு ரீசன் நம்ம தேடணும்? சரி, வெண்டைக்காய் வந்து அங்கே பின்னாடி இருக்காங்க, போய் அறுவடை பண்ணுவோம் வாங்க. இது ஒரு கத்திரிக்காய்ங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. ஆனால் ஊர்ல இருந்து வந்ததும் இதுல ஏதோ ஒரு ஓட்டை இருக்கு. இந்த ஓட்டை எதுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. நான் இப்பதான் கத்திரிக்காய் அறுவடை பண்ணி சாப்பிட்டுட்டேன். இதை அப்படியே பழுக்க விட்டு இதுல இருந்து விதைகளை சேகரிச்சு தைப்பட்டமோ இல்லை ரெண்டு மாசமோ கழிச்சு தூவி விட்டா நம்மளுக்கே நாற்றுகள் கிடைக்கும். அதனால நான் இதை விட்டுடலான்னு பாக்குறேன். அப்படியே வாங்க, அப்படியே வந்தா இங்க ஒரு அழகான சுரக்காய். இது பாருங்க, பச்சை கலர் சுரக்காய். அதுல வந்து ஒயிட் ஒயிட்டா கோடு போட்டிருக்கு. இன்னொன்று உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்களேன். இது ஒரு பாவக்காய் கொடியா. இதுல பாருங்க அந்த பாவக்காய் எப்படி இருக்குன்னு. நல்லா ஏதோ ஒரு ஸ்வீட் மாதிரி இல்லை, அமுத்தி பார்த்தா செம்மையா இருக்கு பாருங்களேன் அந்த பாவக்காய். இது அதாவது சிலர் வீட்டுல பாவக்காய் சமைக்கிறது பிடிக்காது, ஆனா நாலு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு மட்டும் பிடிக்கும். அவங்க ஒருத்தர் மட்டும் இந்த மாதிரி ஒரு கொடியை வச்சு இதை ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்சு வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய சைஸ்ங்க இது. ஒரு கூட்டு பண்ணலாம். சரி, இதை நான் ஏன் அறுவடை பண்ணலன்னா, இது நல்ல ரகமா இருக்கே, இவ்வளவு பெருசா இருக்கு, பார்க்கவும் நல்லா வழவழன்னு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு, ஸ்வீட் ஏதோ ஒரு ஸ்வீட் மாதிரி இருக்கு அப்படியே. இதுல குட்டி குட்டியா வருது பாத்தீங்களா? அதனால இதை வந்து நான் விதைக்கு விட்டுருக்கேன். இங்க மேல வருது பாருங்க இதோ. ஸோ அதனால இது வந்து இப்படி போகுது. இந்த சொரக்காய் வந்து நம்ம இப்போ எடுத்துருக்குறோம். இந்த சொரக்காவை வச்சு சூப்பரா வந்து நம்ம சமைப்போம். இதுவே போதுங்க. எவ்வளோ காய்கறிகள் எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா இன்னைக்கு. இருந்தாலும் நான் உங்களுக்கு அவரைக்காய் காமிக்கிறேன். இதோ பாருங்க அவரைக்காய், அதையும் வந்து நம்ம எடுக்க போறோம். அதுதான் அவரைக்காய் செடி. உள்ளெல்லாம் அவரைக்காய் வளர்ந்துருக்கு பாருங்க. இது பாருங்க, இந்த மாதிரி அதுல நாலஞ்சு இருக்கு. ஜூலை மாசம் முடிவு. எப்போதும் நான் என்ன சொல்வேன்னா, சென்னை மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து தான் அவரைக்காய் வருங்க. எனக்கு இது வரைக்கும் அப்படிதான் வந்திருக்கு. இந்த அவரைக்காய் செடியெல்லாம் நான் வந்து விதைக்கு விட்டேன். விதைக்கு விட்டு மார்ச் போல நட்டு நட்டு வச்சேன் விதையை. அது பார்த்தா முளைச்சு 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 அப்படியே அமைதியா இருந்தது ஏப்ரல் மாசம். ஜூன்ல நல்லா பூ பூத்து உதிர்ந்து ஜூலைல எப்படி அவரைக்காய் வருது பார்த்தீங்களா? இங்க ஆக்சுவலி எங்களால இந்த வீடியோவை எடுக்க முடியலங்க. எப்படி சொல்றதுனே தெரியல. இதெல்லாம் வளர்ந்து போய் யாரும் மாடிக்கு வர முடியல. ஒரு வீடியோ எடுக்கணும்னா ஒரு காய்கறியை வந்து காமிக்கணும்ல, அந்த காமிக்க முடியாத அளவுக்கு ஒரு செடியா அப்படியே நிறைய வளர்ந்துருச்சு. வெட்டியும் போட முடியல. இது பாருங்களேன், மாடி தோட்ட டூர்ல தான் என்னால காமிக்கணும். இதுல சொரக்கா இருக்கு, புடலங்காய் இருக்கு, காராமணி இருக்கு, ஜாதி மல்லி இருக்கு. அது வந்து முருங்கை மரத்துல எல்லாம் ஏறுது. இடம் வந்து எனக்கு பற்றாக்குறைவா இருக்கு. ஆனா இருக்கிற இடத்துல தானே நான் வந்து விவசாயம் செய்ய முடியும். ஸோ அதுல இருக்க அவரைக்காவை மட்டும் நீங்க காமிச்சிருங்க. இந்த பாருங்க, இது வந்து மரவள்ளி கிழங்கு. இங்க ஏன் நான் வளர்க்குறேன்னு எனக்கே தெரியல. பேசாம இதை கொண்டு போய் ஊர்லயே வச்சிடலாமான்னு எனக்கு தோணுது. ஏன்னா அங்கதான் அவ்வளவு பெரிய கிழங்கு வந்ததுல, மாடியில வேற நான் எதுக்கு வளர்த்து என்னோட மண்ணெல்லாம் நான் வேஸ்ட் பண்ணணும். இதுல இங்கெல்லாம் இருக்கு பாருங்க. இது பாருங்க, காட்டுங்க. இது பாருங்க எவ்வளவு பெரிய அவரைக்காய். நினைக்கவே இல்லைங்க நான் இந்த மாதிரி எனக்கு வந்து கிடைக்கும்னு. இதை வேற பாருங்க, யாரோ புட்டு போட்டு வச்சிருக்காங்க பாதியிலேயே.
ஸோ அதுல ரெண்டு இருக்கு, அது வந்து நம்ம எடுப்போம். அங்கங்க இருந்த வெண்டைக்காய், அவரைக்காய், கொத்தரங்காய் இதெல்லாம் நம்ம இப்போ அறுவடை பண்ணோம் பார்த்தீங்களா? தட்டுல வந்து வச்சுப்போம். வச்சுட்டு முள்ளங்கி இருக்கு, எனக்கு மிளகாலாம் இப்போதான் வர தொடங்குது. இந்த வெண்டைக்காவை இதில் வச்சுருவோம், அவரைக்காவை காராமணியோடய வைப்போம். இப்போதான் அவரைக்காய் வர தொடங்குது. மேபி நிறைய செடிகள் இருந்தா வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இங்க பாருங்களேன், எவ்வளோ சூப்பர் இல்லை? நிறைய பலவிதமான காய்கறிகள் வந்து நம்ம அறுவடை பண்ணியிருக்கிறோம். அந்த மிளகாய் செடி காட்டுங்க. ஸோ மிளகாலாம் பாருங்களேன், சின்ன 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 சின்னதாக பழைய செடிகள்ல இப்போதான் வர தொடங்குது. நானும் எப்படியாவது ஹோம்மேடு கம்போஸ்ட்டை போட்டு நிரப்பி விட்டா நல்லா வளரும் அப்படின்னு பார்க்குறேன். நாலஞ்சு செடியில வளருது. எனக்கு நேரமே இல்லை. இங்கே சென்னையில ரொம்ப வெயில் அடிக்குதுங்க, தாங்கவே முடியல. ரோஜா செடியெல்லாம் எப்படிதான் வளருது தாக்கு பிடிச்சுன்னு எனக்கே ஒன்றும் புரியல என் தோட்டத்துல. ஆஹ் ஆனால் நல்லா செழிப்பா இருக்கு மாடி தோட்டம். இப்போ வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோம் பார்த்தீங்களா, அப்படியே வெயில்ல கண்ணு கீழெல்லாம் ஒரு மாதிரி ஆகி கையெல்லாம் ஒரு மாதிரி ஆகி அரிக்கவே ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோ வெயில் அஞ்சு மணிக்கு. திடீர்னு பார்த்தா மழை பெஞ்சிக்கிட்டே மழை மேகம் திரண்டு வருது. ஆனா காய்கறிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச கிளைமேட்டுங்க. ஏன்னா மழை வந்து பேஞ்சிருதா ஜாலியா நனைஞ்சு குளிச்சிரும், அப்புறமா நல்லா வெயில் அடிக்கும். அப்புறம் என்ன, கொத்தவரங்காய், வெள்ளரிக்காய். இங்க ஒரு வெள்ளரிக்காய் தொங்குது பாருங்களேன், இதுல ஒரு வெள்ளரிக்காய் தொங்குது. இது முத்திச்சா அறுவடை பண்ணலாமான்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்க, இதுக்கு மேல இது பெருசாகுமான்னு தெரியல, வெட்டிடலாமான்னு தெரியல. இதுக்கு கீழே ஒண்ணு தொங்குது பாருங்க. இங்க பாருங்க, வெள்ளரிக்காய்லாம் நல்லா வருது இந்த இதுல. ஆனா இதை அறுவடை பண்ணலான்னு தான் நான் நினைக்கிறேன். காட்டுங்க, இதுக்கு மேல பெருசாகும்னு எனக்கு தோணலை. இங்க பாருங்க, இப்படிதான் சாயணும். நான் இந்த வழியாவே யாரும் வரக்கூடாதுன்னு என் பசங்களெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன். ஏன்னா அந்த பக்கத்துல இருந்து கம்பளி பூச்சிலாம் வேற ஏறி வருது. ரொம்ப டேஞ்சரஸ் அமேசான் ஃபாரஸ்ட் ஆயிடுச்சு என் மாடி தோட்டம். இங்க பாருங்க, இதை வந்து சாம்பார்ல போடலாம், அப்படி இல்லைன்னா கூட்டு செஞ்சு சாப்பிடலாம். எவ்வளோ காய்கறிகள் மாடி தோட்டத்துல தான். இந்த சீசன்ல என்ன ஏதாவது வித்தியாசமா வளர்க்கலாமான்னு நீங்க சொல்லுங்க. நான் வந்து பீட்ரூட் விதைகள் வைக்கலான்னு பாக்குறேன். இப்போ வந்து நான் உங்களை எதுக்கு கூப்பிட்டு வந்தேன்னா, இங்க பாருங்க, ஐயோ இங்கெல்லாம் காராமணி தொங்குது. ஒரே என் தோட்டத்துல எங்கெங்க எது எது தொங்குது எனக்கே தெங்க மாட்டேன். இங்க பாருங்க, அந்த பச்சை கலர் காராமணி இங்க வளர்ந்து இங்க தொங்கிட்டு இருக்கு. இங்க பாருங்களேன், ஏய் சூப்பர். ஏய் ஆஹ் இது இந்த காராமணி நல்லா இருக்குங்க. அது இங்க பாருங்களேன், எல்லாமே பச்சையா இருக்கிறதுனால எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. எனக்கே ஒரே ஆச்சரியமா இருக்கு. நான் என்ன என்ன தெரியுமா பண்றது இப்பெல்லாம், செடியில ஏதாவது வளர்ந்துருக்கான்னு பாக்குறதுக்கே பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு லஞ்ச் பதினொன்னு நாற்பதுக்கு அதை வந்து வச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு வந்துடுறது. ஒவ்வொரு செடியா நான் அந்த ஷெட்டுக்குள்ள நின்று, மழை வெயில் கிடையாது, வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். இதுல ஏதாவது வளர்ந்துருக்கா, அதுல ஏதாவது வளர்ந்துருக்கான்னு. ஏன்னா நம்ம அஞ்சரை மணிக்கு தண்ணி ஊத்த வரோம், ஆறு மணிக்கு இருட்டாயிடும். அப்புறம் நம்மளுக்கு எது எங்க வளர்ந்துருக்குன்னு எப்படி தெரியும்? இப்ப கூட இது பின்னாடி பின்னாடி கைப்பிடி செவுரு இருக்கு, அதுல வந்து நிறைய பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு. ஸோ அதை வந்து நான் அறுவடை பண்ணலான்னு பாக்குறேன். ஏன்னா அதுல ஏதாவது ஒரு கூட்டோ பருப்போ ஏதோ ஒண்ணுங்க, முட்டையோ ஏதாவது ஒரு கீரை சேர்த்துக்கணும்ல, அதுக்காக. இப்ப இதுக்குள்ள எப்படி நம்ம அறுவடை பண்ணுவோம் அப்படின்னா, அப்படியே பின்னாடி வாங்க, இந்த வெள்ளரிக்காவை வச்சுக்கிட்டே போவோம். வெள்ளரிக்காய் பெருசா ரெண்டு அறுவடை பண்ணேன். ஐயோ என்ன காமிங்க, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கேன்னு. என் தலையில எறும்பெல்லாம் உழுந்துரும் போல இருக்குது, கொடுமையா இருக்குது. இந்த கீரையை அறுவடையே பண்ண முடியாது போல இருக்கே.
அந்த அளவுக்கு இருக்கு. போய் ஆஞ்சு தான் வைக்கணும் இதை. எப்பா இவ்வளவுதான் கட் பண்ணவே முடிஞ்சது, இது பத்தாது. என்ன பயம்னா இதுல எறும்புகள் போகும், ஏதாவது ஒண்ணு ரெண்டு ஏதாவது பூச்சிகள் இருக்கும், தலையில எல்லாம் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தலை குளிச்சுட்டு வந்து நம்மளுக்கு தலை அரிக்கும். இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். இது தொட்டி பாருங்க, இதுல வந்துட்டு ஏற்கனவே ஒரு முள்ளங்கி வந்து நம்ம அறுவடை பண்ணோம். இலைகள் நல்லா வந்திருக்கு. இதுல இன்னொரு முள்ளங்கி மேலே கிளம்பி இருக்கு. எப்போதுமே முள்ளங்கி வந்து நீங்க செக் பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி வேர் விட்டுட்டாலே அது யூஸ் இல்லாம போயிடும். இதுலயும் நிறைய வேர் நான் வந்து விட்டுட்டேன், அதனாலதான் சொல்றேன். நல்ல இளம் முள்ளங்கியாவே நம்ம அறுவடை பண்ணி சாப்பிடணும். இப்போ இதை கிட் இப்படி உடைச்சிட்டு இந்த முள்ளங்கி பாருங்க, சின்ன சைஸ், அதை மட்டும் நம்ம எடுத்துட்டு போகலாம். அப்படியே அங்கே போனீங்கன்னா இங்கே ஒரு தொட்டி பாருங்க, மழை மேகம் வந்து இருட்டிடுச்சு. இதுல கூட ஒன்று இருக்கு, இதை அறுவடை பண்ணலாமா வேணாமான்னு எனக்கு தெரியல. மெல்லிசா இருக்கு, விட்டு வைப்போம், இன்னொரு நாள் வேணா பார்த்துக்கலாம். இதுல ஒன்று இருக்கு பாருங்க, குட்டை முள்ளங்கி ரகம் போல இருக்கு. இதுல இதை பாருங்க, அப்போ அதையும் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். காட்டுங்க, இதுக்கு மேல இது வேர் விடுது. சத்துக்கள் குறைபாடா என்னன்னு தெரியல. இன்னைக்கு மாடி தோட்டத்துல நம்ம பலவிதமான காய்கறிகள் அறுவடை பண்ணியிருந்தாலும் கோர்வையா வந்து சொல்லணும்னு நான் நினைக்கிறேங்க. அதனால இங்க இருந்து பார்க்கலாம் வாங்க. நல்ல ஒரு அழகான சுரக்காய், இதோட கலர் பாருங்களேன், டிஃப்ரெண்டா இருக்கா, காயும் நல்லா இருக்கு. இது வந்து வெள்ளரிக்காய், பெருசாவாது முத்துன மாதிரி இருக்கு அழுத்துனா, அதனால அறுவடை பண்ணிட்டோம். வெண்டைக்காய், கொத்தவரங்காய், நீட்டா ஒரு புடலங்காய், இங்க வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரை. ஏதாவது ஒரு ரெசிபி செய்யலான்னு எனக்கு தோணுச்சு, அதனால அப்படியே இங்க பார்த்தா குட்டை குட்டையாவே முள்ளங்கி வருது. எனக்கு என்னன்னே தெரில, சின்னதுலேயே வந்து வேர் விட்டுருது. அதே மாதிரி பெருசும் ஆக மாட்டேது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்க பாருங்க, அவரைக்காய் வர தொடங்கியிருக்கு. ஏகப்பட்ட காராமணி, மூன்று ரகமான காராமணி. ஆடி தோட்டத்துல அதிகமான காய்கறிகள் அறுவடை பண்ணது இப்போதாங்க ஆடிப்பட்டம் தொடங்கி இன்னைக்கு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு காய்கறிகள் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ இனிமே வந்து உங்களுக்கும் அதிக காய்கறிகள் அறுவடை கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. மாடி தோட்டத்துல பல வித்தியாசமான பதிவுகள் நான் ஷேர் பண்றது உண்டு. அதெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.